முருகனை மூடி வச்சிருக்க படத்தை எடுத்து போட்டிருக்காங்க. இதை நாங்கள் ஒரு நன்மைக்கு தான் செய்கிறோம். ஏன் மூடி இருக்க காரணம் வந்து மழை பெய்யுது, அதே நேரத்தில் திருப்பி பெயிண்டெல்லாம் அடிக்க போது காற்றுக்கிட்டு படக்கூடாது சொல்லி எண்ணத்தில் தான் செய்கிறோம். காலகட்டமாக எல்லா டிக்டாக்லும் சரி, சோசியல் நெட்ஒர்க்கு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதெல்லாம் வந்து ஒரு புது ட்ரெண்டிங். என்ன ட்ரெண்டிங்காக இங்கே வருவாங்க, முருகனை மூடி வச்சிருக்க படத்தை எடுத்து போட்டிருக்காங்க. இதை நாங்கள் ஒரு நன்மைக்கு தான் செய்கிறோம். இது வந்து நாங்கள் இதில் இது ஒரு 20 வருஷம் கழித்து இந்த சிலை வந்து ஒரு கம்பீரமாக இங்கே நிற்கிறது காரணமாக இருந்தது வந்து அப்பப்போ நாங்கள் வந்து ஒரு நல்ல மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்கால தான். அப்படி இருக்க கட்டத்தில் இந்த சிலையை வந்து ஒரு நல்ல மெயின்டெனன்ஸ் பண்ண ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த தடவை இதை வந்து சிலையை மூடி நாங்கள் பெயிண்டில் அடிக்கிறோம். ஏன் மூடி இருக்க காரணம் வந்து மழை பெய்யுது, அதே நேரத்தில் திருப்பி பெயிண்டெலாம் அடிக்க போது காற்றுக்கிட்டு படக்கூடாது சொல்லி எண்ணத்தில் தான் செய்கிறோம். கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் இந்த வேலை முடிஞ்சோடனே இந்த சிலை திறக்கப்படும், அது எந்த டவுட்டும் இல்லை. சொன்ன மாதிரி 1/1/2026 பன்னீர் அபிஷேகம் முருகனுக்கு நடக்கும். அதே நேரத்தில் அந்த நேரத்தில் இந்த சிலையை திறக்கப்படும் சொல்லிட்டு உறுதியாக இங்கே சொல்கிறோம்.